வணக்கம். நாம் சென்ற வகுப்பில் பாரதியோட இந்த கட்டுரை தொகுப்பில், அதாவது பாரதி ஒரு இதழாளர், தங்கள் அன்பு மகள் வானிதி எழுதிய கடிதத்தை பார்த்தோம். அதில் அவங்க அப்பாவுக்கிட்ட கேட்டுக்கிட்டார் கேட்டுக்கிட்டாங்க என்னன்னு கேட்டால், நான் அதாவது கட்டுரை, அதாவது உங்களோட பத்திரிகையை சிவப்பு கலரில் பிரசுரம் பண்ணி விட்டார, அதோட அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமாப்பா? அப்படி தெரிஞ்சால் எனக்கு அதை
அம்மா நுனி எம்ஜம் பாடல்.
எனக்கு அது மேலே ரொம்ப ஆசையாக இருக்குது. என்ன காரணம் எனக்கு ஆசையாக இருக்குது அதை தெரிஞ்சுக்க, அதையும் அப்படியே எழுதி விடுங்க. நான் வேறு பாரதியை படித்த பாரதியை படித்ததுலேயே படித்ததில் பிடிச்சதை பற்றி பேசிக்கிட்டே இருந்துட்டேன். அப்பா அம்மாவை, அப்பா இப்படி இருக்கார், தம்பி நல்லா இருக்கானா அப்படிலாம் கேட்க மறந்துட்டேன். அதோடு இல்லை, ஒரு கட்டுரை அப்படிங்கிறது கூடிய வரை நம்மளோட பேச்சு வழக்கில் இருந்தால் நல்லாயிருக்கும், அதுதான் உத்தமம். கதை அல்லது தர்க்கம், ஒரு சாஸ்திரம், ஒரு பத்திரிகை விஷயம், எதை எழுதினாலும் வார்த்தையை சொல்லுகிற மாதிரியாகவே அமைந்து விட்டால் நல்லது அப்படிலாம் அவங்க இறுதியாக முடித்தா. அதாவது தங்கள் அன்பு மகள் வானிதி எழுதின கட்டுரை தொகுப்பில் பாரதி சொன்னதையும் சேர்த்து அதில் பதிவிட்டிருந்தாங்க. கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் சொல்ல அடுத்த பகுதியில் அதை அவங்க அப்பா அதை வானிதி ஏறார். அன்பு மகள் வானிதிக்கு பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி எட்டில் இதை எழுதுறார். உன் மின்னஞ்சல் கிடைக்கப்பட்டேன், பெருமகிழ்வு கொண்டேன். நீயும் உன் நண்பர்களும் நலமாக உள்ளீர்களா? எவ்வளவு கடுமையான வேலை இருப்பினும் காலை உணவை தவிர்க்காதே. இங்கு அம்மா, தம்பி, வயல்வெளி, உன் கன்றுக்குட்டி நலமே. பாரதி பற்றி அறிந்திருந்த செய்திகளை நீ பகிர்ந்திருந்தது மகிழ்ச்சி. நூல்களை வாசிப்பதை இன்றைய இளைய சமுதாயம் மறந்து போனதே என்றெண்ணி கவலை கொண்டிருந்தேன். உன் மின்னஞ்சலால் என் பெருங்கவலை தீர்ந்தது. நான் புள்ள படிக்கிற மாதிரியே மற்றவங்களும் படிப்பாங்க அப்படின்னு நம்புகிறார். அதாவது எப்படின்னா, புத்தகத்தில் தான் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை, கால சூழலுக்கு தக்கவாறு மாறும். ஆனால் மின்னஞ்சலை நீ படித்து அதை செய்தியாக வெளியிடுற, ஏன் எனக்கு அதை மறுபடியும் செய்தியாக வெளியிடுறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதை உன் மின்னஞ்சலால் என் பெருங்கவலை தீர்ந்தது. அதோடு இல்லை, பாரதி இந்தியா இதழை ஏன் சிவப்பு வண்ணத்தாளில் வெளியிட்டார் என கேட்டிருந்தாய் அல்லவா? சிவப்பு வண்ணம் புரட்சியும் விடுதலையையும் குறிப்பது என்பதால் அடிமைத்தலையிலிருந்து இந்தியாவை விடுவிக்க வேண்டும் என்ற எண்ணம் பாரதியின் இந்தியா இதழின் வண்ணத்திலும் வெளிப்பட்டது. அதாவது வண்ணத்துக்கெல்லாம் இது இந்த பொருத்தம் உண்டா அப்படின்னு கேட்டால், ஆ உளவியல் ரீதியாக உண்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா? படிச்சிருப்போம், ஒரு சிலர் நம்ம அதை கேள்விப்படுறதில்ல, படிச்சும் இருப்போம். அதாவது என்னென்னா, சிவப்பு நிறமாக இருந்துச்சுன்னா மனசில் இருக்கிற நம்மளோட போராட்ட குணம் இல்லை, அதாவது வெறி அப்படின்னு சொல்லலாம்னு வச்சுங்களேன். போராட்ட குணம்ங்கிறது காவி உடை, காவி நிறம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரத்தம் சிந்திய போராளிகளுக்காக தானும் போராட வேண்டும் என்பதை உணர்த்துகிற அந்த நிறம் காவி நிறம் அப்படின்னு சொல்கிறாங்க. பசுமை அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் பச்சையை சொல்கிறாங்க. செழிப்பாக எண்ணம் வளர பிடிக்குதுன்னு சொன்னாவே அணியிறது சில பேர் சில பேர் அணிவாங்க. நீளம் இல்லை, இதை கூட சமாதான சின்னம், வெள்ளையை மட்டும் இல்லை, ஐநாவையே என்ன செய்யுது, அள்ளி விலையும் அந்த வெளிரிய நீளமும் கொண்ட நிறத்தை இங்கே சொல்கிறாங்க. இப்படி பாரதி என்ன பண்ணுறான், தன்னோட பத்தி இந்தியாங்கிற பத்திரிகையில் வண்ணத்து மூலியமாக தன்னோட எண்ண கருத்துக்களை வெளியிடுறான். அதை தான் அவர் வானதிக்கு தன்னோட தந்தை இதன் மூலமாக அந்த செய்தியை தெரிவிக்கிறார் அப்படின்னு சொல்கிறார். அதாவது இதெல்லாம் உளவியல் ரீதியாக சொன்ன செய்தி, இதெல்லாம் உண்மை. அது உண்மை. சில பேர் நம்மளோட எண்ணத்தை வெளிப்படுத்துறது அப்படின்னு சொன்னால் அந்த அணிகிற ஆடை நிறத்தை வச்சே சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வானதி பாரதியின் புனைப்பெயர்களை பட்டியலிட்டிருந்தாய், நல்லது. பாரதி தம்மை போலவே பிறரையும் நேசிக்கும் பண்பாளர். அதனால்தான் தனக்கு மட்டுமல்ல தன் நண்பர்களுக்கும் ஆங்கிலேயர்களால் எந்த கெடுபிடியும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக நண்பர்களின் பெயர்களையும் அவர்கள் கூடி பேசும் இடங்களையும் புனைப்பெயர்கள் பயன்படுத்தி வந்துள்ளார். இப்புனைப்பெயர்களை நகைச்சுவை உணர்வோடு வெளிப்படுத்தியிருப்பது எண்ணி எண்ணி மகிழத்தக்கதாகும். மேலும் மற்றவர் பெயரை வெளிப்படுத்த விரும்பாத பாரதியின் இதழில் அறத்தையும் இப்புனைப்பெயர்களில் காணலாம். தம் மனைவி செல்லம்மாவையும் கண்ணம்மா, வள்ளி என்ற புனைப்பெயர்களிலேயே குறிப்பிட்டிருப்பார். அது ஒரு மனுஷன் இன்னல்களை சந்திக்கிறப்ப என்னென்னத்தெல்லாம் யோசிக்கணும். கஷ்டம் வந்தவொடனே தோன்றக்கூடாது. எல்லா மனிதர்களுக்கும் வரும்.
அதாவது கஷ்டங்கிறது ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனிதனையும் சூழக்கூடிய பற்றி கொள்கிற ஒரு விஷயம். வரும், ஆனால் மறுபடியும் வந்து போயிடும், மறையும். எதுவுமே நிலையானதல்ல அப்படிங்கிறத உணர யாரோட வாழ்க்கையை நம்ம உதாரணம் எடுத்துக்கணும்னா இவரோட வாழ்க்கை உதாரணம் எடுத்துக்கிட்டால் போதும். ஒவ்வொரு வழிதாங்கிற கல் தானே சிலையாக மாறுது. அதால் தானே இந்த சிலையை பற்றி இன்றைக்கி படிக்கிறோம். இல்லைன்னா பத்து பேரில் பத்தாம் பேரா இவரையும் ஏதோ காற்றுல போராளி அப்படிங்கிற ஒரே வார்த்தையோட முடிச்சிருப்போம். தன்னோட வலி வேதனை அத்தனையிலையும் மற்றவர்களையும் பற்றி சிந்தித்த மனிதர் அப்படிங்கிறதையும் இதில் பதிவிடுறார் அவர். வானதி தமிழ் இதழ்களில் தமிழ் மாதம் ஆண்டு, அதாவது தமிழ் மாதம் ஆண்டு குறிப்பிடும் முறையை கையாண்டதில் முன்னோடியாக பாரதி திகழ்ந்ததாக எழுதியிருந்தாய். அதை போலவே தமிழ் இதழ்களில் தமிழில் தலைப்பிடுவதற்கும் பாரதியே முன்னோடி. அப்போலாம் அதாவது இப்போ இருந்த வைத்திஸ் கொலவெறியை மாதிரி அப்பவும் மணிப்பிரவாள நடை. அப்போது ஆங்கிலம் இல்லை, சமஸ்கிருதமாக இருந்துச்சு. இப்போ அதுக்கு தொத்து அதுக்கு மாற்றா சமஸ்கிருதத்துக்கு மாற்றா ஆங்கிலம் வந்து போச்சு. அவ்வளோதான் வித்தியாசம். அப்பயும் தமிழை ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறது தான் இப்போது ஏழரை ஏழு சதவீதம், ஏழரை சதவீதம்னா ஏழரை அப்படி மருத்துவத்துறையில் இடம் கொடுத்து அதுக்கான இடத்த நம்ம தக்க வைக்கணும் அப்படின்னு இன்னைக்கு மாணவர்களை சிந்திக்க வச்சுருக்காங்க அரசாங்கம். தமிழை ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, ரெண்டாயிரம் வருஷமாக எல்லாம் பண்ணி பார்த்தாச்சு, இந்திய நுழைக்க பார்த்தாச்சு, சமஸ்கிருதத்தை நுழைக்கல, தமிழ் அழித்து சமஸ்கிருதத்தை வளர்க்கலான்னு பார்த்தாங்க. அது அதோட ஆயுளை இது எடுத்துக்கிச்சு, சமஸ்கிருதத்தோட ஆயுளை இது எடுத்துக்கிட்டு அதை விட நீண்ட காலமாக வாழக்கூடிய மொழி அப்படிங்கிற பேரை வாங்கிட்டு இருக்கு. இனிமேல் அழியறதுங்கிறதுலாம் அது கடவுள் சித்தம், அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஆமாம், அது எப்படி என்ன நடக்குங்கிறத எழுதி வைக்க முடியும். அதை போலவே தமிழ் இதழ்களில் தமிழில் தலைப்பிடுவதற்கும் பாரதிய முன்னோடி. செய்திகளுக்கு ஆங்கிலத்தில் தலைப்பு தலைப்பு எழுதி கீழே தமிழில் தலைப்பிடுவது அக்காலத்து இதழ்களின் வழக்கம். தலைப்பிடலை மகுடமிடல் என்றே பாரதி கூறுகின்றார். இந்தியா சக் இந்தியா சக்கரவர்த்தினி போன்ற இதழ்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து டு ஏழு காலப்பகுதிகளில் ஆங்கில தலைப்பையும் கலந்து பயன்படுத்திய பாரதி பிறகு ஆங்கில தலைப்பை ஆங்கில தலைப்பு வைப்பதை விட ஆங்கில தலை ஆங்கில தலைப்பு வைப்பதை கைவிட்டதோடு சுதேசமித்திரனில் அதையும் சாடி எழுதினார். மேலும் ஆங்கிலேயர்களின் கெடுபிடியால் பாரதி பாண்டிச்சேரி சென்றபோது இந்தியா இதழும் உடன் சென்றது வானதி அப்படின்னு மொபைல்கிட்ட சொல்கிறார். அதாவது ஆங்கிலேயரோட கெட்டுப்பிடி போனோன்னே ஃப்ரெஞ்சு ஆட்சிட்டு போட்டார். அங்கடா பண்ணுவீங்க, இப்போ என்ன பண்ணுவீங்க, இப்போ என்ன பண்ணுவீங்கன்னு அங்கே போயிட்டார். ஏன்னா அவனை இது பிரான்ஸுக்கும் நமக்கும் இன்றைக்கே இன்னைக்கு நேற்று உறவு கிடையாது, முன்னாடியே பிடிச்சா உறவு. ஏன்னா ஆங்கிலேயன் வந்து பிடிச்சி போடுறான் நம்ம நாட்டை. யார்கிட்ட தெரியுமா போய் அவர் உதவி கேட்டிருக்காரு? பிரான்ஸ்கிட்ட தான் உதவி கேட்டிருக்காரு நம்ம நாட்டு அரசு. அப்போவே பிடிச்ச நமக்கும் அவங்களுக்கும் ஒரு விதமான ஈடுபாடு இந்த சுதி சுதந்திரத்தில். அவனே இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்தவன் இருக்கக்கூடாது, இவன் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம ஆளுங்க அவனோட பிடியில் இருந்து மீளாமல் அவனை ஆசைப்படுறாங்க. அதாவது ஃப்ரெஞ்சே பரவாயில்ல அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவன் அதிகமாக ஆசைப்படலை. ஆங்கிலேயன் என்ன பண்ணிட்டான், நம்மளை ஒழிச்சு அவனை வளர்க்கலான்னு ஆசைப்படுறான். அதனால வேண்டி தான் அவன் சுத்தமாக அழிஞ்சு போனான். அவன் வாழ வந்தவங்கிறத மறந்துட்டான். இங்கே வாழ வந்தவங்கிறத மறந்துட்டான். அதனால வேண்டி தான் அப்படி ஆனது. எந்த நெருக்கடியான காலகட்டத்திலும் பாரதி தம் இதழியல் பணியை கைவிடவில்லை. இந்த இதழ்கள் எல்லாம் சிறப்பாக தொகுக்கப்பட்டு இன்றைக்கு நூலாக்கம் பெற்றுள்ளன. இதைப் போலவே பாரதியின் கடிதங்களும் கருத்துப்பட தொகுப்பும் நூலாக்கம் பெற்றுள்ளன. இவையெல்லாம் தமிழினத்தின் பேறு. இதழாளராக பாரதியை நீ அடையாளம் கண்டதைப் போலவே தமிழின் இன்னும் பல ஆளுமைகளை அடையாளம் கண்டு எழுத வேண்டும். உன் விலாச பார்வைக்கு என் பாராட்டுகள். உன் மின்னஞ்சல்களுக்காக காத்திருக்கிறேன் மகளே, என்றும் உன் அன்பு அப்பா அப்படின்னு பெயர் சொல்ல முடியாத அவர் என்ன பண்ணுறாரு, இந்த இதழாளர் அப்படின்னு சொல்லி இந்த பகுதியை முடிக்கிறாரு. அதாவது அவருடைய சுதேசமித்திரன் வரைக்கும் இந்தியா, சக்கரவர்த்தினி, அதாவது இன்னொரு அதாவது இந்த நம்ம சித்ராவளி, ஆமாம், இப்படி கருத்து படங்களுக்கெல்லாம் ஒரு பத்திரிக்கை. இப்படி பத்திரிக்கையை கடைசி வரைக்கும் தன்னுடைய வாழ்நாளை பத்திரிகையிலையும் தன்னுடைய வாழ்நாளை இறுதி வரைக்கும் கழித்த ஒரு மிகப்பெரிய ஆளுமை திறன் உள்ள ஒரு நபர், கவிதையாளர், படைப்பாளர். இப்படி அவரை பற்றி ஏகப்பட்டதை சொல்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் உருவான இந்த இந்தியாங்கிற இந்த ப பத்திரிக்கை இவங்களை, அதாவது இவரை ரொம்ப துன்புறுத்துகிறப்ப என்ன செஞ்சது, பாண்டிச்சேரிக்கு இந்தியாவும் சேர்ந்து போயிடுச்சு. ஏன்னா அவர் அங்கேருந்து தான் அதை புனை பெயரில் பல பத்திரிகை, அதாவது பல பிரதிகளை அது இங்கே அச்சடித்து பிரெஞ்சு ஆட்சி அதுக்கு இவருக்கு துணை செஞ்சுது. இதுபோல் வேறொரு ஆளுமையை பற்றியும் நாம் பார்த்தா நல்லாயிருக்கும். மறுபடியும் அடுத்த ஒரு பாடவகையில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.